Guys அனைவருக்குமே வணக்கம். ipl அதாவது இந்த வருடம் வந்துட்டு அஸ்வின் 10.5 கோடி வாங்கியிருக்காரு இல்லையா, அதில் பாதி சேலரியை வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni கிட்ட கொடுத்துருக்காருங்க. அதுதான் வந்துட்டு ட்ரூவாக இருக்கும், அதுதான் வந்துட்டு நியதி என்று அஸ்வின் வந்துட்டு பேசியிருக்காரு. நேற்று எம்ஏ வந்துட்டு ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வின் பண்ணாங்க. அதுலேயுமே வந்துட்டு ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணியிருக்காருங்க எம்எஸ் dhoni. Rachin Ravindra வந்துட்டு கண் கலங்கிட்டார் என்றே சொல்லலாம். கடைசி வரை நீ தான் மேட்சை எடுத்து கொண்டு வந்திருக்க ப்ரோ, நீ தான் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணணும், அதுதான் நான் உனக்கு கொடுக்குற மரியாதைன்னு dhoni 19வது ஓவர் வந்து அப்படியே பாலை டிஃபென்ஸ் பண்ணார் பாருங்க. சிங்கிள் ஓட ட்ரை பண்ணலங்க. காரணம் என்னன்னா ராச்சினை வந்துட்டு ஃபினிஷ் பண்ண வச்சிருக்காரு. ஓகே, அங்கே நிற்கிறார் எம்எஸ் dhoni. ரசிகர்களோட விருப்பம் என்ன, dhoni சிக்ஸர் ஃபோர் அடித்தா பார்க்குறது சூப்பராக இருக்கும்னு. ஆனால் அதெல்லாம் அவர் ஃபோக்கஸ் பண்ணலங்க. ஒரு வீரருக்கு தன்னோட டீம் பிளேயருக்கு மரியாதை கொடுக்கணும், அவன் தான் மேட்சை கடைசி வரை எடுத்து கொண்டு வந்திருக்கான், முடிச்சு கொடுக்கணும்னு விட்டு கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதுதான் dhoniக்கு நிகர் dhoni. ஓகே, அதே மாதிரி dhoni இருக்கும்போது விக்கெட் கீப்பராக இருக்கும்போது ஸ்பின்னருக்கோ எந்த பவுலருக்குமே வந்துட்டு அவ்வளோவா ஒர்க்கு கிடையாது. நம்ம மைண்டை வந்துட்டு அப்படியே ஃப்ரீயாக வச்சுக்கலாம், ஃப்ரீடமாக வச்சுக்கலாம். எல்லா சிந்தனையும் நம்ம மூளையிலேருந்து திருடி ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியுமே, அதாவது அவர் மூளையை நம்ம மூளைக்கு செலுத்தி நம்மக்கிட்ட இருந்து வேலை வாங்கிடுவார். அது நமக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும், நம்ம சிந்தனை பண்ணவே தேவையில்ல. இப்படி நான் எந்த டீம்லேயுமே ஒர்க் பண்ணது கிடையாது. அதனால தான் சிஎஸ்கேல ஒவ்வொரு பிளேயர்களும் வந்துட்டு ஜொலிக்கிறாங்க. நான் பஞ்சாப் டீம் கேப்டன் பண்ணியிருக்கேன். அண்டு ஆர்ஆர் டீமில் ஒரு 5 வருஷம் பயணம் பண்ணாருங்க, சர்வே பண்ணியிருக்காரு. மண்டை காஞ்சிரும் ஆரம்பத்துலேருந்தே அக்ரெசிவாக தாங்க இருப்பார். நீங்கள் அஸ்வினை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். பட் dhoni பக்கத்தில் இருக்கும்போது அந்த மனசு இருக்கு இல்லையா, இலகுவா ஜில்லாக இருக்குது. அந்த தங்கம் உருகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம மூளையை கழட்டி வச்சுட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். dhoni அவர் மூளையை நம்ம மண்டையில் பொருத்தி வேலை வாங்கிடுவார். இதுதான் dhoni கிட்ட இருக்கிற தனி சிறப்பு. அதனால தான் ஒரு சிறந்த கேப்டனாக இருக்காரு. நான் மற்ற பிரான்சஸுக்கு ப்ளே பண்ணும்போது, அதாவது மற்ற டீமுக்கு ப்ளே பண்ணும்போது ருதுராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன் பண்ணுறாருன்னு நினச்சேன். ஆனால் dhoni தான் ப்ரோ எல்லாமே பண்ணுறாரு. மிரண்டுட்டேன். கேப்டன்சி, கீப்பரு எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு. பேட்டிங் ஆர்டர்லேருந்து பிளேயிங் லெவன்லேருந்து எல்லாமே அவர் தான் செட் பண்ணுறாரு. அண்டு ருதுராஜ் கெய்க்வாட்கிட்டையும் ஃப்ரீடம் கொடுப்பாராமா, நீ பண்ணுறதை பண்ணிக்க, உன்னோட முடிவு எடுன்னு. ஆனால் அவருமே வந்துட்டு நீங்கள் இருக்கும்போது நான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியுமா, நீங்கள் எடுக்கிறது தான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும், உங்கள் வழியே எங்கள் வழின்னு ருதுராஜ் கெய்க்வாட் சொல்லிட்டு ஒதுங்கிடுவாராமாங்க. இப்படி எல்லா பொறுப்பையும் 3 கோடி வாங்கிட்டு dhoni பண்ணுறாருங்க ஒரு அன்கேப்டு பிளேயராக. அது வந்துட்டு சரியாக வராது. நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். இப்போ dhoni பக்கத்தில் இருக்கும்போது ரொம்ப ஜில்னஸாக இருக்கேன். ஒரு மனுஷனுக்கு தேவை வந்துட்டு உரி இல்லாத வாழ்க்கை, உரி இல்லாமல் பந்து வீசுறது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். எல்லா உரியையும் அவர் எடுத்துக்கிறாரு, அதை சூப்பராக ஓவர் கம் பண்ணுறாரு, எதிரணியை கேம் ஓவர் பண்ணுறாரு. அந்த எபிலிட்டி dhoniக்கு மட்டுமே இருக்குது. அதனால தான் 5 டைட்டில் ipl win பண்ணியிருக்காரு. ஓவரால் வேர்ல்டு கப் இன்டர்நேஷனல் லெவலில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னோட பாதி சேலரியை வந்துட்டு கொடுக்க நினைக்கிறேன். ஏன்னா ராஜஸ்தான் டீமில் பஞ்சாப் டீமில் என்னோட முழு பங்களிப்பு இருந்தது.
ஆனால் dhoni இருக்கும்போது சிஎஸ்கே டீமில் எந்த ஒரு பவுலருக்குமே அந்த அளவுக்கு பங்களிப்பு இருக்காது. ஃப்ரீயாக வந்து பவுலிங் போடலாம், எல்லாமே அவர் பார்த்துக்கிடுவார். பட் அப்பேற்பட்ட ஒர்க்கருக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது செய்யணும் இல்லையா? என்னோட பாதி சம்பளத்தை, அதாவது 10.5 கோடி வாங்கியிருக்காரு இல்லையா, அதில் ஒரு 4 கோடியே எம்எஸ் dhoniக்கு டெஃபினட்டாக கொடுப்பேன் என்றும் இந்த சீரீஸ் முடியும் போது ஆஸ் வந்துட்டு ஒரு சூப்பரான செயலை வந்துட்டு பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.